படித்ததில் பிடித்தது. ஒன்று ஆசைப்படும்போது அது நமக்கு கிடைக்காது. அது கிடைக்கிறப்போ அந்த ஆசையே இருக்காது. வாழ்க்கையின் உண்மை இதுதான். அறுபது வயதுக்கு மேல் கண் திறந்து இருந்தாலும் காணாதிருங்கள். எதையும் காது கேட்டாலும் கேளாதிருங்கள். எதையும் வாய் இருந்தாலும் உண்பதற்கு மட்டும் பயன்படுத்துங்கள். இதை செய்தால் நீங்கள் இருப்பது வீட்டின் உள்ளே, இல்லையேல் வெளியே. மௌனம் கடவுளின் மொழி, மற்ற அனைத்தும் மோசமான மொழிபெயர்ப்பு. சாதிக்கு இரத்த வெறி உண்டு, ஆனால் இரத்தத்திற்கு சாதி வெறி கிடையாது. தான் உயர வேண்டும் என்று நினைப்பவன் மனிதன். தன்னோடு இருப்பவர்களும் உயர வேண்டும் என்று நினைப்பவன் மா மனிதன். எல்லா மனிதர்களும் கண்ணாடியைப் போல்தான். உடையாத வரை ஒரு முகம், உடைந்து விட்டால் பல முகம்.